வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலில் இரண்டு விதமான சட்னி செய்முறை எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து சட்னி, அடுத்து வந்து வல்லாரகீரை சட்னி. கருப்பு உளுந்து சட்னிக்கு தேவையான பொருள்: கருப்பு உளுந்து கால் கப்பு, கடலப்பருப்பு கால் கப்பு, தக்காளி ஒன்று, சாம்பார் வெங்காயம் பதினஞ்சு, முள்ளங்கி உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒன்று சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வேர்க்கடலை கால் கப்பு, வரமிளகா ஆறு இல்லைன்னா நான்கு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் நான்கு வரமிளகாய் எடுத்துருக்கேன். பூண்டு ஏழு, புளி கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு வாணலி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கருப்பு உளுந்து கடலப்பருப்பை ஃபஸ்ட்டு தனியாக ஒரு வாசம் வர வறுத்தெடுங்க. கருப்பு உளுந்து கருகிடாமல் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சு வறுக்கணும். நல்லா வாசம் வர வறுத்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நம்ம வறுத்து எடுக்கிற அனைத்து பொருட்களையும் பிளேட்டில் மாற்றி வச்சுக்கணும். இப்போ நான் கருவேப்பிலை ஒரு கொத்து வாசனைக்காக நான் இதில் சேர்த்துருக்கேன். அடுத்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையுமே வறுத்துக்கலாம். கொஞ்சம் கடலப்பருப்பு உளுந்து வறுத்ததும் வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, ஈஸியாக வறுபடும். அடுத்து முள்ளங்கி, சாம்பார் வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகா அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதே எண்ணெயில் நீங்கள் வதக்கிக்கோங்க. தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்குங்க. நல்லெண்ணெய் சேர்ப்பது ரொம்பவே நல்லது. கருப்பு உளுந்து இடுப்புக்கு வலு சேர்க்கும். குழந்தையை பெற்றெடுக்கிற தாய்மார்கள் வந்து இந்த கருப்பு உளுந்து சட்னியில் நீங்கள் வந்து முள்ளங்கி சேர்க்காம இந்த கருப்பு உளுந்துக்கு மற்ற பொருள்லாம் சேர்த்து உளுந்து வந்து அரை கப்பு கருப்பு உளுந்து, அது கருப்பு உளுந்துன்றது தோலோடு இருக்கிற உளுந்து சேர்த்து இந்த மாதிரி துவையல் செஞ்சு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் மாறி எடுத்தோம். இதையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுப்போம். கிராமப்புறங்களில் வந்து குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கு இந்த கருப்பு உளுந்து துவையல் அடிக்கடி செய்வாங்க. கருப்பு உளுந்து இனிப்பு லட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ ஆற வச்சு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து க கல்லுப்பு இருந்தால் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. கடுகு உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, நல்லெண்ணெய் விட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. அடுத்து வல்லாரக்கீரை துவையல் ஒரு கட்டு வல்லாரக்கீரை அவங்க கட்டு க அடுத்து வல்லாரக்கீரை துவையல் ஒரு கைப்பிடி வல்லாரக்கீரை எடுத்துக்கோங்க. வல்லாரக்கீரைக்கு காரம் கொஞ்சம் புளிப்பும் இருக்கணும்.
நான்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், எட்டு பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு ஏழு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக வடைச்சட்டியில் வதக்கி மிக்சி ஜாரில் ஆற விட்டு சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கசப்புத்தன்மை இருக்காது. நீ அரைக்கும்போது கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிக்கோங்க. கசப்புத்தன்மை இருக்காது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கடுகு உளுந்த பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சம் செய்யுங்க. சூப்பராக அருமையாக கருப்பு உளுந்து சட்னி, வல்லாரைக்கீரை துவையல் பார்த்தீங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. கசப்புத்தன்மை இருக்கிற வல்லாரக்கீரையில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அப்படி சேர்த்திங்கன்னா கசப்புத்தன்மை தெரியாது. நன்றி. எண்ணெய் மிதக்க வச்சா ரெண்டு நாள் கூட கெட்டு போகாதுங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் அருமையாக இருக்கும். நன்றி.